மதுரையில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை முல்லை நகர் பகுதி மக்கள் நேரில் சந்தித்து தங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவளித்ததற்காக நன்றி தெரிவித்தனர். மதுரை மாநகர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிபி குளம் கண்மாயை சுற்றி நீர்நிலை ஆக்கிரமிப்பில் உள்ளதாக கூறி நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி சில மாதங்களுக்கு முன்னர் முல்லை நகர் நேதாஜி மெயின் ரோடு பகுதிகளைச் சேர்ந்த 642 வீடுகளை காலி செய்ய நீர்வளத்துறை சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 42 நாட்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் 70 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து வரும் மக்களை வெளியேற்றாமல் அவர்கள் நிரந்தரமாக வாழ்ந்திட தமிழக அரசு நிலத்தை வகைமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் குடியிருப்புகளை காலி செய்யும் நடவடிக்கையை கைவிட்டு உரிய தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் வலியுறுத்தி aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் புரட்சித்தாய் சின்னம்மா சார்பில் நேரடியாக மக்களை சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் உசிலம்பட்டியில் திங்கட்கிழமை நடைபெறும் puratchi thalaivi amma பிறந்தநாள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்க மதுரை வந்த aiadmk பொதுச் செயலாளர் சின்னம்மாவை அழகர் கோயில் சாலை பகுதியில் உள்ள கோர்டியார் தனியார் தங்கும் விடுதியில் முல்லை நகர் பகுதி மக்கள் நேரில் சந்தித்து தங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவளித்ததற்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தங்கள் பகுதிக்கான பிரச்சினை குறித்து அரசை வலியுறுத்தி உரிய தீர்வு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் முல்லை நகர் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அந்த குழுவுக்கு கொஞ்சம் பரிந்துரை பண்ணி எங்களுக்கு பட்டா வழங்கணும். அதை வந்து நீர்நிலை புறம்போக்கு இது கேஸ் நடக்குது அப்படின்னு கொஞ்சம் புறந்தள்ளுறாங்க. அது 70 ஆண்டு காலம் வாழ்ந்து வர்றோம். நீங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பலனாக இருக்கும்.
உங்களுடைய ஆதரவு நிறைய இருந்துச்சு.
ஆமா, உங்களை வச்சுதான் இப்ப 45 நாள் தள்ளி கொடுத்தோம். என்னம்மா
நல்லா உதவி பண்ணுங்க. நான் இடிக்க போறேன் இடிக்க போறேன்னு எங்க பையன்
45 நாள்
அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். அம்மா உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி
பட்டா வாங்கி
பார்வைட்டேனா தெரியும்.